கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு நண்பர்களை நம்பாததால் வந்த வினை, 3 காளைகளின் சோக முடிவு கதை. ஏய் குழந்தைகளா, 3 நண்பர்களும் ஒரு கொடூரமான சிங்கமும் நடந்த அபாயகரமான கதையை கேட்க தயாரா? ஒரு பெரிய அடர்ந்த காட்டுல 3 காளை மாடுகள் ரொம்பவும் நல்ல நண்பர்களா வாழ்ந்தாங்க. அந்த 3 காளைகளுல ஒன்னு பேரு வெள்ளன், அது வெள்ளை நிறமா பளிச்சுன்னு இருந்துச்சு. இரண்டாவது காளை பேரு செந்தில், அது சிவப்பு நிறமா அழகா இருந்துச்சு. மூணாவது காளை பேரு கருப்பன், அது கருப்பு நிறமா வலிமையா இருந்துச்சு. அந்த 3 நண்பர்களும் எப்போதும் ஒன்னாவே சாப்பிடுவாங்க, விளையாடுவாங்க, தூங்குவாங்க. நம்ம 3 பேரும் எப்போதும் ஒன்னா இருப்போம் அவங்க சத்தியம் பண்ணி இருந்தாங்க. அந்த காட்டுல ஒரு மிகவும் கொடூரமான சிங்கம் இருந்துச்சு. அதோட பேரு கொள்புலி. கொள்புலிக்கு இந்த 3 காளைகளையும் வேட்டையாடணும்னு ரொம்ப ஆசை வந்துச்சு. ஆனா அந்த 3 காளைகளும் எப்போதும் சேர்ந்து இருந்ததால சிங்கம் அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியல. இவங்க 3 பேரும் சேர்ந்து சண்டை போட்டா நான் வெல்லவே முடியாதுன்னு சிங்கம் பயந்துச்சு. பல மாசங்கள் ஆச்சு. ஆனாலும் சிங்கத்தால அந்த காளைகளுக்கு ஒன்றும் செய்ய முடியல. ஒரு நாள் சிங்கத்துக்கு ஒரு கபடமான யோசனை வந்துச்சு. நான் இவங்கள பிரிச்சிட்டேன்னா ஒன்னா ஒன்னா வேட்டையாடலாம்னு சிங்கம் முடிவு பண்ணுச்சு. குழந்தைகளா, இப்போ சிங்கம் என்ன கொடூரமான சூழ்ச்சி பண்ண போகுதுன்னு தெரியுமா? முதல்ல சிங்கம் வெள்ளன் கிட்ட மட்டும் போய், ஏன் நண்பா நீ இவ்வளவு அழகா இருக்கன்னு புகழ்ந்து பேசிச்சு. ஆனா அந்த அசிங்கமான கருப்பனோட நீ ஏன் சுற்றற, அது உனக்கு அழகை கெடுக்குது அன்னு பொய் சொல்லிச்சு. அதே மாதிரி சிங்கம் செந்தில் கிட்ட போய், உன் சிவப்பு நிறம் ரொம்ப ஸ்பெஷல், ஆனா கருப்பனோட இருந்தா மங்கி போயிடும் ஆன்னு சொல்லிச்சு. கடைசியா கருப்பன் கிட்ட போய், அந்த 2 காளைகளும் உன்னை பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு பொய் சொல்லிச்சு. சிங்கத்தோட வார்த்தைகளை கேட்டு 3 நண்பர்களுக்குள்ளயும் சந்தேகம் வந்துச்சு. என்ன பத்தி இப்படி நினைக்கிறாங்களான்னு ஒவ்வொருத்தரும் வருத்தப்பட்டாங்க. 3 பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போய் வேற வேற இடத்துல தங்க ஆரம்பிச்சாங்க. வெள்ளன் ஒரு மரத்தடியில தனியா சாப்பிட்டுச்சு, செந்தில் வேற இடத்துல தனியா இருந்தான்.
கருப்பனும் தன்னோட நண்பர்கள் இல்லாம வருத்தத்தோட தனியா அலைஞ்சான். இதுதான் சரியான சமயம்னு நினைச்ச சிங்கம் என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? சிங்கம் முதல்ல தனியா இருந்த வெள்ளன் கிட்ட போய், இனிமே உன் நண்பர்கள் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி தாக்கிச்சு. வெள்ளனால மட்டும் சிங்கத்துக்கு எதிர்ப்புல கொடுக்க முடியல. அவன் சிங்கத்துக்கு இரையாயிட்டான். அடுத்த நாள் சிங்கம் செந்தில் கிட்ட போய் அதையும் வேட்டையாடி சாப்பிட்டுச்சு. கடைசியா கருப்பன் மட்டும் தனியா இருந்தான். அவனுக்கு தன்னோட தவறு புரிஞ்சுச்சு. ஐயோ, நான் என் நண்பர்களை நம்பாம அந்த சிங்கத்தை நம்பிட்டேனேன்னு கருப்பன் அழுந்தான். ஆனா அதுக்குள்ள சிங்கம் வந்துட்டு கருப்பனையும் வேட்டையாடிடுச்சு. இந்த கதையோட முடிவு ரொம்ப சோகமா இருக்குல்லே. ஆனா இதிலிருந்து ஒரு பெரிய பாடம் நம்ம கத்துக்கணும். ஒற்றுமையே பலம். நம்ம நண்பர்களோட ஒற்றுமையா இருந்தா யாரும் நம்மள தோற்கடிக்க முடியாது. ஆனா யாராவது நம்மள பிரிக்க முயற்சி செய்தா நாமெல்லாம் ஆபத்துல விழுந்துடுவோம். கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.